السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفي الفرقان الحميد: وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: أبغض الحلال إلى الله الطلاق، أو كما قال عليه الصلاة والسلام. قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. புகழனைத்தும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலினம் செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் வாழ்வை அவ்வப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான அனைவர்களின் மீதும் பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்ஆவிற்காக வேண்டி வருகை தந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நீங்காமல் நிறைவாக நிலவட்டுமாகுக. ஆமீன். வாழும் காலங்களில் அல்லாஹுவை பயந்தும் அவனுடைய கட்டளைகளை பின்பற்றியும் அவன் வழங்கிய எண்ணிலடங்கா நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தியும் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் சுன்னத்தான வழிமுறைகளை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றி அன்னவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் ஜியாரத்தையும் பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன்.
அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கின்ற நிஅமத்துகளில் குடும்ப வாழ்வு என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கிய பேருபகாரங்களில் ஒன்று. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது அந்த வாழ்க்கை அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்வாக இருக்கின்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக நாளை நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை வழங்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே இல்லை. தனி மனித வாழ்விற்கும் குடும்பத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் நம்முடைய மார்க்கம் வழிகாட்டி தருகின்ற வழிமுறை, ஒரு மனிதன் தனியாக வாழ்வதை விட ஒரு மனைவியோடு அவனுக்கு என்று பிறக்கக்கூடிய மக்களோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை மிகச்சிறந்த வாழ்க்கை என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகான செய்திகளை தருகிறது. அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், நாம் கேள்விப்பட்ட அந்த செய்தி, அந்நிகாஹு மின் சுன்னதி, திருமண உறவு என்பது அது என்னுடைய சுன்னத் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, எவர் ஒருவர் அந்த சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ, விட்டு செல்கிறாரோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் இட்டு சொன்னார்கள். இது வெறும் ரசூலினுடைய சுன்னத் மாத்திரம் அல்ல, நபிமார்களினுடைய சுன்னத் இது. நபிமார்கள் உலகத்தில் வாழ்ந்து மறைந்த அனைத்து நபிமார்களினுடைய சுன்னத் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு துணையோடு அமைத்துக் கொள்வது நபிமார்களுடைய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் நிக்காஹ்வினுடைய வாழ்க்கை, ஒரு குடும்பத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் பிரியப்படுகிறார். அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் யார் யாரெல்லாம் திருமணம் ஆகாம இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்து அடிக்கடி பார்க்கறப்பெல்லாம் கேட்பாங்க, இன்னும் நீங்க திருமணம் முடிக்கலையா, இன்னும் நீங்க நிக்காஹ் முடிக்கலையான்னு கேட்பாங்க. சில இடங்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பார்த்து, இளைஞர்களை பார்த்து எச்சரிக்கையான செய்திகளை சொல்லுவார்கள். யா அய்யுஹ ஷபாப், ஓ இளைஞர் கூட்டமே, நீங்கள் நிக்காஹை முடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த நிக்காஹ் தவறான வழியில் செல்வதை விட்டும் உங்களை தடுக்கும், அந்த நிக்காஹ் தவறான பார்வையை விட்டும் உங்களை தடுக்கும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களுக்கு குறிப்பிட்ட செய்தியை நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். அப்படியானால் குடும்பத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அது நமக்கு நிம்மதியை தரும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இப்படி சொல்லுவான், தன்னுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்லுவான். தன்னுடைய அடையாளம் அது. எது? வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. உங்களிலிருந்தே உங்களுடைய துணையை நாம் படைத்தது நம்முடைய அத்தாரிட்டி, அது நம்முடைய அடையாளம், அது நம்முடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. ஆணிலிருந்து உங்களுக்குண்டான ஜோடியை அல்லாஹ் படைத்தான். அந்த ஜோடியின் மூலியமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை அந்த ஆயத்தில் தொடர்ந்து பேசுகிறான். லிதஸ்குனு இலைஹா, அந்த ஜோடியிலிருந்து நீங்கள் நிம்மதி பெறுவதற்கு என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். ஒரு கணவன் மனைவியாக வாழுகின்ற பொழுது ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியை அல்லாஹ் எதற்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால், அந்த மனைவியின் மூலியமாக நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி உங்களுக்கான ஜோடியை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அப்படியானால் ஒரு கணவன் மனைவி ஷரீஅத்திற்கு உட்பட்ட வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த இல்லற வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த நிம்மதி பெருமூச்சை பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். அதனால தான் நீங்க உங்களுடைய மனைவிகளிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு உபதேசிக்கிறான். வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். ஒட்டுமொத்த கணவன்களினுடைய சமூகத்தை பார்த்து, ஆண் சமூகத்தை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், நீங்கள் உங்களுடைய மனைவிகளிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஃபஇன் கரிஹ்துமூஹுன்ன, நீங்கள் அவர்களை வெறுக்கின்ற பொழுது, நீங்கள் அவர்களின் மீது கோபம் கொள்ளுகின்ற பொழுது, நீங்கள் அவர்களை ஒதுக்கி வைக்கின்ற பொழுது, ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஆ, நீங்க அதுல ஏதாவது தப்பு இருக்கும்னு சொல்லி நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க, நீங்க உங்களுடைய மனைவிகளை நீங்கள் வெறுக்கிறீர்கள். ஆனால் ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஆ, நீங்கள் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில், நீங்கள் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தில், வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, அல்லாஹ் அதில் அதீத நன்மையை வைத்திருக்க கூடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது மனைவிமார்களிடத்தில் மட்டுமல்ல, நாம ஏதாவது ஒரு பொருளை இது நாம வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா அதுல வந்து அல்லாஹ் ஷர்ரை ஏற்படுத்தலாம். இல்ல இது வேணான்னு நாம ஒதுங்கி போகலாம். ஆனா அதுல அல்லாஹ் ஹைரை வச்சிருப்பான். ஆக மொத்தத்தில் ஹைரையும் ஷர்ரையும் அல்லாஹ் நிர்ணயம் செய்கிறான். ஆனால் அல்லாஹ் இங்கு சொல்லக்கூடிய உபதேசம் என்று என்னவென்று சொன்னால், உங்களுடைய மனைவிமார்களிடத்துல நீங்க நல்ல முறையில நடந்துக்கங்கப்பா.
அவங்கள நீங்க வெறுக்காதீங்க. ஒருவேளை நீங்க அவங்கள நீங்க வெறுத்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதுல ஹைரன் கசீரா, அதிகமான நலவுகளை அல்லாஹ் வைத்திருப்பான். அதனால உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் ஒதுக்காதீங்க அப்படின்னு அழகிய உபதேசத்தை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சொல்லித் தருகிறார். சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இந்த குடும்ப பிரச்சனைகள்ல கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த சங்கடங்கள்ல மிகப்பெரிய ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒண்ணு, இந்த கணவன் மனைவியை வெறுத்து ஒதுங்குவது, அல்லது அந்த மனைவி இந்த கணவனை வெறுத்து ஒதுங்குவது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதற்கு ரொம்ப அழகான ஒரு சொல்யூஷனை சொல்லி தந்தாங்க. ஒட்டுமொத்த முஃமினுடைய சமூகத்திற்கும் அழகான ஒரு வழிகாட்டுதலை சொல்லி தந்தார்கள். லா யுஃபர்ரிகு பைனல் முஃமினி வ முஃமினத்தின். ஒவ்வொரு முஃமினான ஆணும் ஒவ்வொரு முஃமினான பெண்ணும் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பிரிந்து விட வேண்டாம், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பிரிவினையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இன் கரிஹ பிஹா ஹுலுகன் வ ரதிய பிஹா ஆஹர். அழகான ஒரு டெஃபினிஷன். இதை மட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குடும்பங்களுக்கு மத்தியில் பிரச்சனையே ஏற்படாது, கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் சண்டைகளே ஏற்படாது. இந்த அழகிய ஒரே ஒரு டெபினிஷன் தான், இன் கரிஹ பிஹா ஹுலுகன் வ ரதிய பிஹா ஆஹர். அவளிடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களிடத்தில் நீ ஒரு குணத்தை வெறுத்தால் இன்னொரு குணத்தை கொண்டு நீ பொருந்தி கொண்டாங்க. பொதுவா ஏதாவது ஒரு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு குணம் நம்முடைய மனைவிட்ட இருந்துச்சுன்னா, அதே இன்னொரு பக்கம் அந்த நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மனைவி இடத்தில் நல்லது இருக்கும்ல அதை நீ எடுத்துக்க, கெட்டதை நீ பார்க்காத, அவள்கிட்ட இருக்கக்கூடிய வெறுக்கத்தகுந்த செயல்களை நீ எடுக்காத, அவளிடம் இருக்கக்கூடிய பொருந்தக்கூடிய தன்மையை நீ எடுத்துக்கொள். இதுதான் உங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தும், இதுதான் உங்களுக்கு மத்தியில் அழகிய சுஹபத்தை ஏற்படுத்தும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். பொதுவா சண்டை வர்றது அந்த இடத்துல தானே. ஏதாவது ஒரு கோபம் அல்லது சண்டை, ஏதாவது ஒரு டென்ஷன்ல நம்ம வரப்ப அந்த தப்பான குணங்கள் நம்முடைய கண்ணுக்கு படுறப்ப உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவள்கிட்ட இருக்கிற நல்லதை பாரு, உன்னுடைய மனைவியினிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை நீ எடுத்துக்கொள். வஇன் கரிஹ பிஹா ஹுலுகன் வரதிய பிஹா ஆகர். ஒரு குணத்தை நீ வெறுத்தால் அவரிடத்தில் பொருந்திக் கொள்ளக்கூடிய குணத்தை நீ எடுத்துக்கொள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். அதற்கு அழகிய உதாரணம் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்துல நடந்த செய்தியை கிதாபுல பதிவு செய்யறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்க ஹலீஃபாவா ஜனாதிபதியா இருக்கிறாங்க, மதீனால ஜனாதிபதி. அப்ப மதீனால வசிக்கக்கூடிய ஒரு நபர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டு வாசலுக்கு வரார். எதுக்காக வேண்டி வரார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மனைவிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சண்டை, தன்னுடைய மனைவி ஏதோ சொல்லிருச்சு, கோவிச்சுக்கிட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக வேண்டி ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அவருடைய வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறார். என்னுடைய மனைவி என்ன தப்பா பேசுறா, என்னுடைய மனைவி என்கிட்ட கோபமா நடந்துக்கிறா அப்படிங்கிற செய்தியை சொல்றதுக்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அவருடைய வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறப்ப உள்ள இருந்து சவுண்டு வரும். இது ஏதோ கட்டுக்கிறது கிடையாது, கிதாபுல எழுதி வச்ச சஹீஹான செய்தி. உள்ள இருந்து உமர் ரலியல்லாஹுடைய மனைவி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை கோபமான வார்த்தையில் பேசுகிறார். கோபமான வார்த்தையில பேசுறார் கணவர்கிட்ட. ஒரு ஜனாதிபதியாக ஒரு ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அவருடைய மனைவி உமர் ரலியல்லாஹு அவர்களை மிக கடுமையான வார்த்தைகளால் பேசுகிறார். கோபத்தோடு உள்ள ஏதோ சண்டை நடக்குது. வெளியில நின்று பார்த்தவர், நம்ம வீட்டுல தான் இந்த பஞ்சாயத்துன்னு வந்தா ஜனாதிபதி வீட்டிலேயே இந்த பஞ்சாயத்தே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறதுக்கு தயாரானார். எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே. ஆனா அவருக்கு தெரியல இது நம்ம வீட்டுல தான் நடக்குது அப்படின்னு நினைச்சா, குலஃபாஇர் ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்லயும் அதே தான் பிரச்சனை. சரி, நாம சொல்றதுக்காண்டி வந்தா இங்கேயும் அதே பிரச்சனை, நம்மளுக்கு இங்க எதுவும் தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு திரும்புறார். திரும்புற நேரத்துல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியில வராங்க. வெளியில வந்தப்ப அந்த சஹாபிட்ட கேட்டாங்க அந்த மனிதர்கிட்ட, என்னப்பா என்ன செய்தியை கொண்டுட்டு வந்த, நான் வரதுக்குள்ள திரும்பி போறையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டப்ப அவர் வந்த விஷயத்தையும் சொன்னாரு, உள்ள நடந்த விஷயத்தையும் சொன்னாரு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம கேஸ் தான் இவரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சொன்னாங்க, அப்பா இதையெல்லாம் நான் ஏன் சகிச்சுக்கிறேன் தெரியுமா? எல்லா வீட்லயும் நடக்கிறது தான், இதையெல்லாம் ஏன் நான் சகிச்சுக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்களை சொன்னார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடங்களை தரக்கூடிய வார்த்தை அது. சொன்னாங்க, இன்னமா தப்பாஹத்துன் லிதஆமி, எல்லா நேரங்கள்லையும் என் மனைவி இந்த மாதிரி என்கிட்ட கோபமா நடந்துக்கிட்டாலும், சில வார்த்தைகளை என்னை ஏசினாலும், இன்னமா தப்பாஹத்துன் லி தஆமி, ஆனா பசின்னு வரப்ப எனக்கு சமைச்சு கொடுக்கறது என்னுடைய மனைவி தான். பசின்னு நான் வீட்டுக்கு வரப்ப எனக்குண்டான உணவை சமைத்து கொடுப்பவள் ஒரு சமையல்காரியாக என்னுடைய மனைவி தான் அங்க நிற்கிறார். ரெண்டாவது சொன்னாங்க, கஸாலத்துன் கஸாலத்துன் லி சியாபி, என்னுடைய ஆடைகள் எல்லாம் அழுக்காகிவிட்டது என்று சொன்னால் அதை துவைத்து வைப்பவள் என்னுடைய மனைவி தான். இது சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? சொல்லக்கூடியவர்கள் யார்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். எனக்கு பசின்னு வரப்ப எனக்கு சமைத்து போடுபவள் என்னுடைய மனைவி. என்னுடைய உடைகள் அழுக்காகிவிட்டது என்று சொன்னால் அந்த அழுக்கு படிந்த அந்த உடைகளை, ஆடைகளை துவைத்து கொடுப்பவள் என்னுடைய மனைவி. வரதாஅத்துன் லி வலதி, என்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய மார்பில் தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி நிறைய சிரமங்களுக்கு மத்தியில் என்னுடைய பிள்ளைகளுக்கு பால் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. அது மாத்திரமல்ல, மிக முக்கியமான ஒரு செய்தியை வலியுறுத்தி சொன்னார்கள். வலைஸ தாலிக பிவாஜிபின் அலைஹா வயஸ்குனு கல்பி பிஹா அன் ஹராமி. எனக்கு என்னுடைய மனதில் ஏதாவது இச்சை ஏற்பட்டு எனக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது ஹராமான வழியில் செல்லாமல் ஹலாலான முறையில் எனக்கு என்னுடைய இச்சையை அடக்கக்கூடியவள் என்னுடைய மனைவி. ஆகையினால எனக்கு பசிங்கிறப்ப வந்து சமைச்சு கொடுக்கிறா. என்னுடைய ஆடைகளை களைந்திருக்கின்ற பொழுது, ஆடைகள் அழுக்கு படிந்திருக்கின்ற பொழுது துவைத்து கொடுக்கிறாள். என்னுடைய வீட்டை சுத்தமாக்கி வைத்துக் கொள்கிறாள். என்னுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுகிறாள். அவளுடைய கற்பை எனக்காக வேண்டி சுதந்திரமாக்கி தருகிறாள், நான் ஹராமிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஅன அத்தஹம்மலுஹா லிதாலிக், இந்த விஷயம்லாம் இருக்கிறனால தான் என் மனைவி ஏதாவது என்கிட்ட கொஞ்சம் சங்கடப்பட்டு பேசுனா அல்லது கோபமா பேசுனா அல்லது ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்ற பொழுது இதையெல்லாம் நினைச்சு நான் கொஞ்சம் அமைதியா போயிருவேண்டாங்க கலீஃபா ஜனாதிபதி ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்ல வருகின்ற செய்தி, ஒரு மனைவியிடத்தில் நாம் கொஞ்சம் இறங்கி போவதுதான் ஒரு ஆணினுடைய தன்மையாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். நான் ஆம்பளை, நான் என்ன வேணாலும் செய்வேன், உன்னை விட நான் பலமானவன், எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்தில் நம்முடைய ஆதிக்கத்தை, ஆண் ஆதிக்கத்தை செலுத்துகின்ற பொழுது உண்மையில் ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அப்படி நாம் நடந்துகின்ற பொழுது, அப்படி நாம் மிகவும் இழிவான முறையில் நடக்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஆண்மையற்றவர்களாக நாம் போகிறோம் என்பதுதான் நிதர்சன உண்மை. பொதுவா பெண்கள் ரொம்பவும் மென்மையானவர்கள். பெண்கள் ஆணினுடைய முதுகெலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். பெண்கள் மிகவும் இலகுவானவர்கள். அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் குறித்து சொல்றப்ப, நீங்கள் பெண்களை கையாளுகின்ற பொழுது கண்ணாடி பொருட்களை கையாளுகின்றது போன்று நீங்கள் கையாளுங்கள். என்ன கொஞ்சம் வேகமா நீங்க அங்க செயல்பட்டீங்க, கொஞ்சம் உங்களுடைய வேகத்தை காமிச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த பொருள் உடைந்து போய்விடும், அந்த பொருள் நம்முடைய கைகளை விட்டு சென்று விடும். ஆகையால் பெண்களிடத்தில் கொஞ்சம் இறங்கி போங்கள், பெண்களை கொஞ்சம் சமாதானப்படுத்துங்கள். அவர்களிடத்தில் வெறுக்கக்கூடிய குணங்களை காட்டிலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருந்திக் கொள்ளக்கூடிய குணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழகிய உபதேசங்களாக குறித்து சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இதையெல்லாம் தாண்டி அதிகரித்து வரக்கூடிய தலாக்குகள், அதிகரித்து வரக்கூடிய ஹுலாக்கள் இன்றைய காலத்தில் ஏராளமாக ஏராளமாக. இன்னைக்கு நிக்கா முடிக்கிறாங்க, நாளைக்கு வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி ஷரியத் கோர்ட்டுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். ஒரு 24 மணி நேரம் கூட ஆகாத நிலையில் இன்றைய தலாக்குகளும் ஹுலாக்களும் ஏற்பட்டு விட்டன. அதை தாண்டி அதற்கு அப்படியே எதிர்முனையாக ஒரு 25 வருடம் குடும்பம் நடத்தியவர்கள், வயதுக்கு வந்த குழந்தைகள் இருக்கின்ற அந்த நிலையிலும் கூட அவள்கிட்ட வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரியக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தலாக் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் நிக்காஹில் இவ்வளவு நிம்மதிகளையும் இவ்வளவு பொருத்தங்களையும் இவ்வளவு சுமூகமான ஏற்பாடுகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஆனால் தலாக் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அனுமதித்ததில், அல்லாஹ் ஹலாலாக்கியதில் அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த தலாக். ஹலால் தான், அனுமதித்தது தான். ஆனால் தலாக் நிகழுகின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய கோபம் மிகவும் மூர்க்கமானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்கதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக். அல்லாஹ் ஹலால் ஆக்கியதில் அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்துவது தலாக் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னொரு இடத்தில் தலாக் நிகழுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய அர்ஷ் நடுங்குகிறது, அல்லாஹ்வினுடைய அர்ஷ் குலுங்குகிறது.
தஜவ்வசு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஜவ்வசு, நீங்கள் நிக்காஹ் முடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நிக்காஹ் முடித்துக் கொள்ளுங்கள். வலா துதல்லிகு, ஆனால் நீங்கள் தலாக்கை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். நிக்காஹ் செஞ்சுக்கங்க, ஆனா தலாக்கை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால், ஃபஇன்ன தலாக யஹ்தஸ்ஸு மின்ஹுல் அர்ஷுர் ரஹ்மான், ரஹ்மானினுடைய அர்ஷ் தலாக்கினுடைய சமயத்தில் அது நடுங்குகிறது, அது குலுங்குகிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகையால் தலாக் என்பது சாதாரண விஷயம் அல்ல, ஏதோ ஒரு மூன்று எழுத்துக்களில் முடியக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. தலாக் நிகழுகின்ற பொழுது ஒருவர் அந்த இடத்தில் துணை இல்லாமல் தனிமையில் போய்விடுகிறார். தலாக் நிகழுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் குழந்தைகள் இருக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் ஆதரவற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். தலாக் நிகழுகின்ற பொழுது ஒரு குடும்பம் கடும் துயரத்தை சந்திக்கிறது. தலாக் நிகழுகின்ற பொழுது இந்த சமூகத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கிறோம், நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆகையால் தான் தலாக் அல்லாஹ் ஹலாலாக்கிய காரியங்களில், அல்லாஹ் அனுமதித்த காரியங்களில் அல்லாஹுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இது ஆண்களுக்கு மாத்திரம் அல்ல, இது ஆண்களுக்கு மாத்திரம் அல்ல, பெண்களுக்கும் இருக்கிறது. பெண்கள் ஒரு கணவனிடத்தில், ஒரு ஆணிடத்தில் நான் வாழ முடியாது என்று அவர்கள் ஹுலா கேட்கிறார்கள் என்று சொன்னால், ஹுலா கேட்கிறார்கள் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் ஒரு கணவனை விட்டு பிரிகின்ற நேரத்தில் முறையற்ற நிலையில் சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி தேவையான தேவையற்ற விஷயங்களில் ஒரு பெண் வேண்டுமென்றே ஹுலா கேட்டாள் என்று சொன்னால், ஹுலா வாங்கி கொண்டாள் என்று சொன்னால், ஐயுமா இம்ரஅத்தின் சஅலத் ஸௌஜஹா தலாகன் ஃபீ கைரி மா பஅஸின் ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னah. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு பெண்மணி முறையற்ற நிலையில், எந்த ஒரு பெண்மணி தேவையில்லாத விஷயங்களுக்காக வேண்டி தன்னுடைய கணவனிடத்தில் ஹுலாவை பெற்றுக்கொண்டாள் என்று சொன்னால், ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அந்த பெண்மணி பெற முடியாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். ஒரு ஆண் தலாக்கு சொல்லுகின்ற பொழுது அரிஷ் நடுங்குகிறது, அல்லாஹ் கோபப்படுகிறான் என்கின்ற நிலையில் அதற்கு எதிர்ப்பதமாக ஒரு பெண் ஒரு கணவனிடத்தில் வாழ முடியாது என்று ஹுலா கேட்கின்ற பொழுது தேவையற்ற நிலையில் இருந்தால், வேண்டுமென்றே பிரிய வேண்டும் என்று கொஞ்சம் அடம்பிடித்த நிலையில் இருந்தால், அதில் எந்த விதமான முக்கிய காரணிகள் இல்லாத நிலையில் இருந்தால், ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அந்த பெண்மணி பெற முடியாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அன்பானவர்களே, தலாக் என்பது ஏதோ விளையாட்டுக்காக அல்லது கோபத்தில் அல்லது போதையில் அல்லது தவறுதலாக இது எப்படி நடந்தாலும் தலாக் தலாக்கு தான். நம்முடைய ஷரீஅத்தில், நம்முடைய மார்க்கத்தில் சில பேர் சொல்லிடுவாங்க, உன்னை தலாக் விட்டுட்டேன், உன் கூட நான் சேர்ந்து வாழ மாட்டேன், உன்னை நான் தலாக் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த இடத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில் தலாக் ஏற்பட்டுவிடும். பின்ன கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப நான் கோபத்துல சொல்லிட்டேன், நான் தவறுதலா சொல்லிட்டேன், இல்ல ஏதோ ஒரு நிலையில நான் சொல்லிட்டேன், இல்ல விளையாட்டா சொன்னேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்தில் தலாக் நிகழ்ந்து விடும் என்பதுதான் நம்முடைய ஷரீஅத்தினுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கோட்பாடு. இந்த இடத்தில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் வேலையே இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. ஆனால் அது மாத்திரமல்ல, இன்றைய எத்தனையோ குடும்பங்களில் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியதற்கு பின்னாலும், இது போன்ற வார்த்தைகள் பயன்படுத்தியாச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மத்தியில் பிரிவு ஏற்பட்டுவிடும். அந்த தூய்மை ஆகுவதற்கு முன்னால் அதை மீட்டிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில் தலாக்கே ஏற்பட்டுவிடும். இதையெல்லாம் தாண்டி இன்னமும் இன்னமும் இன்றைய கால சூழ்நிலையில் இது போன்ற நிலைகள் ஏற்பட்டதற்கு பின்னாலும் குடும்பங்களோடு சேர்ந்து வாழுகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஷரீஅத்தினுடைய பார்வையில் ஹராம் என்பதை நம்முடைய ஃபுகஹாக்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். விளையாட்டா சொன்னது தானே, கோபத்துல சொன்னது தானே, தவறுதலா சொன்னது தானே அப்படின்னு நாம சொல்லி அதை நாம மேல் பூச்சாக பூசி விடுகிறோம். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு மனிதன் வாழுகிறான் என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவி வாழுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு மத்தியில் ஹராமான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஷரீஅத் கூறக்கூடிய அழகிய தீர்ப்பு. ஆக அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் இது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலைக்குண்டான தீர்வு என்ன என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது குர்ஆனிலும் ஹதீஸிலும் அழகான ஆண்களுக்கு என்று சில காரணங்களையும் பெண்களுக்கு என்று சில வழிமுறைகளையும் நம்முடைய மார்க்கம் அழகான தெளிவான வழிகாட்டுதல்களை சொல்லித் தருகிறது. ஒன்று, திருமணம் முடிப்பதற்கு முன்னால் இந்த அழகான வழிகாட்டுதல்களை நம்முடைய அந்த திருமணம் முடிப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கும் அல்லது திருமணம் முடித்திருந்தால் அந்த திருமணம் முடித்திருந்தவர்களுக்குண்டான அழகிய வழிகாட்டுதல்களை நம்முடைய மார்க்கம் சரியான போதனைகளோடு சொல்லித் தருகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் இதற்குண்டான தீர்வு என்ன, தலாக்குனா என்ன நாம பேசிடுறோம், தலாக்கு இவ்வளவு சிம்பிளா இவ்வளவு சாதாரணமா நடந்துருதுன்னு பேசிடுறோம். இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு, இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு குர்ஆனும் ஹதீஸும் என்ன தீர்வுகளை சொல்லுகிறது என்கின்ற அந்த தீர்வுகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜுமாவில் பேசப்படும். அல்லாஹு தஆலா எதனை சொன்னோமோ எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் தொழுது.